வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் அமைச்சரும் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளருமான செங்கோட்டையன் அவர்கள் தற்பொழுது ஓபிஎஸ் அவர்களை தொலைபேசியில் பேசியுள்ள வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. என்ன பேசியுள்ளார்கள் என்பதை தான் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்கள் எடப்பாடியால் கட்சியிலிருந்து விலக்கப்பட்டதாக கூறியதிலிருந்து அதிமுகவின் உட்கட்சி மோதல் தற்பொழுது வரை காட்டுத்தீ போல்தான் எரிந்து கொண்டிருக்கிறது. அது அணையா நெருப்பாகத்தான் இருக்கிறது என்பதில் துளி அளவு கூட சந்தேகம் கிடையாது. மேலும் மக்களவை தேர்தலில் அதிமுக ஒரு இடங்களில் கூட வெற்றியடையவில்லை. பல தொகுதிகளில் மூன்றாவது இடத்திற்கும் சில தொகுதிகளில் டெபாசிட்டை இழந்ததும் குறிப்பிடத்தக்கது. இதே நிலைமை வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலிலும் நடைபெற்றால் நிச்சயம் அதிமுகவின் நிலைமை கேள்விக்குறியாக மாறுவது மட்டுமல்ல, அதிமுக வேறு கட்சியுடன் கூட்டணி வைத்து அந்த கட்சியின் தலைமையை ஏற்கக்கூடிய வாய்ப்பையும் உருவாக்கும். அதை நாம் ஒருபோதும் செய்துவிடக்கூடாது. அதை தடுத்து நிறுத்துவதற்கு ஒரே வழி ஓபிஎஸ் அவர்கள் உள்ளே வர வேண்டும், அதிமுகவில் இணைய வேண்டும். அவரால் மட்டும்தான் முடியுமா என்று பார்த்தால் கிடையாது. அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய தொண்டர்கள் மனது வைத்தால் மட்டும்தான் களத்தில் இறங்கி பணியாற்றுவார்கள் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் தான் ஓபிஎஸ் அவர்களை தொலைபேசியில் பேசியுள்ளார். அதாவது, அண்ணா, நீங்கள் கட்சிக்குள் உள்ளே வாருங்கள், எடப்பாடியை நாங்கள் பார்த்து கொள்கிறோம், உங்களது ஆதரவும் உங்களது ஆதரவாளர்களது ஆதரவும் கட்சிக்கு தேவை. எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய கட்சியே, ஜெயலலிதா அவர்கள் மிக சிறப்பாக வழிநடத்திய கட்சியே எடப்பாடியுடன் தற்பொழுது மாட்டிக்கொண்டு விட்டது. உங்களால் மட்டும்தான் அதை மீட்டுக் கொடுக்க முடியும். நாங்கள் எடப்பாடியுடன் பேசுகிறோம், நிச்சயம் நீங்கள் வாருங்கள். இன்னும் ஓராண்டுகள் தான் இருக்கிறது. திமுக பதிமூன்று கட்சிகளுடன் கூட்டணியில் அமைந்துள்ளது. பாஜகவும் சில பிற கட்சிகளும் கூட்டணியை நம்மை தேடி வருகிறது. இந்த சமயத்தில் அதிமுக பிளவுபட்டு இருந்தால் நிச்சயம் அது களத்தை பாதிக்கும் என்றும் தேர்தல் நேரத்தில் இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறும். இதுவரை அரசியல் வரலாற்றில் திமுக இரண்டாவது முறை தொடர்ச்சியாக வெற்றி அடைந்தது கிடையாது. அது இந்த முறை நடந்துவிடக்கூடாது. அண்ணா, கட்சிக்கு மீண்டும் வாங்கள். உங்கள் மீது மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். அம்மாவின் ஆசி எப்பொழுதும் உங்களுக்கு இருக்கிறது. எடப்பாடியை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று செங்கோட்டையன் அவர்கள் பேசியிருப்பதாக ஆடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதற்கு ஓபிஎஸ் அவர்கள் எடப்பாடி பதவியை பறித்தால் மட்டும்தான் இது சாத்தியமாகும் என்று கூறியிருப்பது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.